பொள்ளாச்சி அருகே ஆனைமலை பேரூராட்சி திமுக துணைத் தலைவரின் மகன் கடத்தல் வழக்கில் கல்லூரி மாணவர்கள் உட்பட பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேட்டைக்காரன் புதூரைச் சேர்ந்த பிரசாத் என்பவர் பள்ளி மாணவி ஒருவரை காதலித்ததாகவும், ஆனால் அவர் காஜா உசேன் என்பவரை காதலித்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக பிரசாத்துக்கும் காஜா உசேனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காஜா உசேனின் ஆதரவாளர்களான ஆனைமலை பேரூராட்சி துணைத் தலைவராக உள்ள ஜாஃபர் அலியின் மகன் ஃபாசிம், ஃபசில், விஷ்ணு ஆகியோரை பிரசாத் ஆதரவாளர்கள் காரில் கடத்தியுள்ளனர். தகவலறிந்து அம்பராம்பாளையம் பகுதியில் காரை மடக்கி மூன்று பேரையும் மீட்ட போலீசார் கல்லூரி மாணவர்கள் உட்பட பத்து பேரை கைது செய்தனர். அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுக பதற்றத்தில் உள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை வந்த மத்திய அமைச்சர் ஜே பி நட்டாவை வழி அனுப்பி வைப்பதற்காக சென்னை விமான நிலையத்திற்கு வருகை தந்த முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், திமுக எதிர்ப்பை Vijay மேலும் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கூறினார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததில் இருந்தே திமுகவினர் பதற்றத்துடன் காணப்படுவதாகவும் தமிழிசை கூறினார்.
ஊடக சுதந்திரத்திற்கான உலக தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் இடம் நூற்று ஐம்பத்து ஒன்று என படுபாதாளத்தில் உள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். உலக பத்திரிகை சுதந்திர நாளை ஒட்டி தனது சமூக வலைதள பக்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். அதில் கேள்விகளுக்கு அஞ்சும் பாஜக அரசு ஊடக நிறுவனங்களில் ரெய்ட் நடத்துகிறது, செய்தியாளர்களை சிறையில் தள்ளுகிறது என்றார். அத்துடன் பத்திரிகை சுதந்திரம் என்பது ஊடகங்களுக்கே அல்ல, மக்கள் அனைவருக்கும் உரிமை எனவும், அது இல்லையெனில் மக்களாட்சி இருளில் மாண்டுவிடும் என்றும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.